Hello friends, good morning. Welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி வந்து Monday morning. வாங்க நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் அண்ட் Breakfast னு பார்க்கலாம். லாஸ்ட்டு ஒரு 2 டேஸாக என்னால் வீடியோஸ் போட முடியல. கொஞ்சம் டெய்லரிங் ஒர்க் இருந்தது, கொஞ்சம் பிஸியாக இருந்தனால வீடியோ ஷூட் பண்ண முடியல. வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்துடலாம். லஞ்சுக்கு சூடாக சாதம் வடித்து வச்சுருக்கிறேன். அப்புறம் தயிர் வந்து நல்லா கெட்டியாக ஊற்றி வச்சுருக்கேன். நான் நேற்று நைட்டு இந்த தயிர் ஊற்றி வச்சிட்டேன். அப்புறம் கொஞ்சமாக சக்கரவள்ளி கிழங்கு, சீனி கிழங்கு வச்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் கூட்டுக்கு வந்து கோவக்காவை வறுவல் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் மார்னிங் Breakfast டுக்கு வந்து சப்பாத்தி. ஆனால் இந்த சப்பாத்தி வந்து நான் மார்னிங் செய்யலைங்க. இது வந்து நேற்று நைட்டு செஞ்ச லெஃப்ட் ஓவர் சப்பாத்தி தான். இதை வந்து நம்ம எப்படி ஃப்ரெஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணலாம், மார்னிங் Breakfast டுக்கு எடுத்துக்கலாம் வேஸ்ட் பண்ணாமல் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன டிப்பு தான் உங்களுக்கு. இதை வந்து நம்ம அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை அந்த இட்லி தட்டு மேலே இந்த சப்பாத்தி அப்படியே வரிசையாக ஒன் பை ஒன்னாக வந்து அடுக்கிட்டு அதை ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா ஒரு பாயில் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், இதை ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். 5 நிமிஷம் கழித்து எடுத்த உடனே சூப்பராக வந்து சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆயிரும். அப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச மாதிரியே இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பழைய சப்பாத்தி மாதிரியே இருக்காது. இதை எல்லாமே ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதே மெத்தடில் வந்து நீங்கள் புரோட்டா வெளியிலேருந்து புரோட்டா வாங்கியிருந்து அது மிச்சமாக இருந்தால் கூட இந்த மாதிரி புரோட்டாவையும் நீங்கள் இட்லி கொப்பரையில் வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம், வேஸ்ட் பண்ணாமல். இந்த சப்பாத்திக்கு வந்து என்ன தொட்டுக்க செஞ்சுருக்கேன்னா, 2 குடமிளகா மட்டும் இருந்தது, அதை வச்சு இன்றைக்கி சிம்பிளாக ஒரு சின்ன கிரேவி செஞ்சுருக்கிறேன். இன்றைக்கி மார்னிங் Breakfast சப்பாத்தியும் குடமிளகா கிரேவியும் தான். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.